மன மாலைகள் வாடும்.
எனக்கு என்ன அதிசயமா இருந்தேன்னா உங்களோட அப்பா எந்த வீடியோ பார்த்துட்டு வந்து கதைச்சவர். ஸோ அதை கேட்டோட எனக்கு சரியான அதிசயமா போயிட்டு. கனடா கந்தசாமி கோவில் அடியெல்லாம் ப்ரோக்ராம் நடக்குது. ஸோ அங்கதான் போகிறோம். ஸோ உள்ள இந்த இடங்களை வந்தால் தான் நீங்க தமிழாக்கள் அந்த குரல்கள், தமிழாக்கள் கதைகள் எல்லாம் கேட்கலாம். நீ ஊர்ல இருக்க நல்லா கேட்டிருப்ப. வணக்கம். என்ன நிக்கிறீங்க? என்ன கதைக்கிறீங்க? கனடா கூட்டாளி ஆயிட்டீங்க போல. வாக்கிரிச்சன் எங்க யார பாக்குற நீங்க? என்ன? ஓகே, லொட்டி எடுத்துட்டோம். விழுவே லொட்டு.
விழா.
விழாதோ. வணக்கம் மக்களே, நான் தான் கூட கலிஸ்டன். நான் நல்லா இருக்கிறேன், நீங்களும் நல்லா இருக்கேன்னு நம்புறேன். பாத்தீங்கன்னா Summer படபடன்னு துவங்கிட்டு இப்ப பாத்தீங்கன்னா 6ஆம் மாதம் ஒரு நிகழ்ச்சி வந்து பெஸ்ட் டைம் அம்மாக்கள் வர பயணம் கனடாவில் தமிழ் ப்ரோக்ராம் என்ன நடக்கிறன்ற கொண்டே காட்ட போறேன். ஸோ என்ன நடக்குதுன்னா ஒரு இந்தியாவில இருந்து வந்து ஒரு மியூசிக் ப்ரோக்ராம் நடக்குது. ஆல்ரெடி என் சேனல் பார்த்து ஃபாலோ பண்ணி கொண்டு இருந்தீங்கன்னா உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். இல்லையண்டா இது புதுசாக இருக்குமென்னு நினைக்கிறேன். வாங்க அப்படியே போய் அந்த நிகழ்ச்சி என்ன நடக்குன்றது அப்படியே நாங்கள் போய் எல்லாரோடையும் கதைச்சு எப்படியும் உள்ள நிறைய விஷயங்கள் இருக்கும், எல்லாத்தையும் பார்த்து கொண்டு வரப்போறோம். இங்கால பார்த்தீங்கன்னா 50 வரிய சேட்டு வச்சுக்கிறார்.
அது மங்கி போச்சு, இல்ல போல.
மியூசியத்துக்கு, ஓ மியூசியத்துக்கு
ஆ?
ஒரே கலர் தான்.
கொண்டே போட போறோம் இந்த சேட்டு. வேணுமெண்டா நீங்க பெட் கட்டி எடுக்கலாம். எவ்வளவு வந்து இப்ப கொமெண்ட்ஸ்ல பண்ணுங்க.
அதை விடு, கைமடிப்பை பாரு. கைமடிப்புலாம் கால் வேற லெவல்.
மியூசியத்துல நாங்க பெட்டுக்கு விட போறோம் இந்த ஷர்ட்டு. ஸோ முதலாவது ஸ்டார்டிங் பிரைஸ் $150 இருந்து வருது. கொமெண்ட்ஸ் பண்ணுங்க உங்களுக்கு எவ்வளவு வேணுமெண்டு. விவேகி சொன்னான் குளிரும் ஜாக்கெட் போட்டு கொண்டு வாங்க, ஒன்று ஜாக்கெட் போட்டு கொண்டு வர இல்லை ஒன்று.
ஆனா
நான் போட்டுற வழிகிட்ட அந்த பச்சையம் அப்பா போட்டுற வழி விடையில.
அப்ப நீ நில். ஸோ நாங்க அப்படியே போறோம். ப்ரோக்ராம் எங்க நடக்குதுன்னா பிரிச்மண்ட் அண்ட் சென்க்ளேயர் என்கிளீடருக்கு நடுவில் கனடா கந்தசாமி கோவில் அடியெல்லாம் ப்ரோக்ராம் நடக்குது. ஸோ அங்கே தான் போகிறோம். ஸோ உள்ள போய் என்ன நடக்குதுன்ற பார்க்க போகிறோம். கார் இங்கே பார்க் பண்ணி வச்சுக்கிறோம். என்ன நடக்க போகுது தெரியல, டிக்கெட்டாவது தெரியல, பார்ப்போம்.
பாட்டு படிக்கணும், குளிரு தானே.
யார் யார் வந்து நிற்கிறோம்
ஆதாரம் யாருன்னு தெரியும். அந்த மனோண்ட வேற மட்டும் படத்துல பார்த்து தெரியும்.
போட்ல பார்த்துருக்க?
படத்துல பார்த்து தெரியும்.
நானும் வந்து ஒரு பேர் ஒன்று தான் பார்த்தேன் நான் போட்டில்.
அதான் இல்ல சொல்ல, அதே நாங்க டிவியில பார்த்ததுல சரியான நெருங்கி நாட்கள் மாதிரி கிடக்குது.
ஆ
டிவியில பார்த்து பார்த்து
சொல்லல, அவ டூருக்கும் போயிருப்பா கண.
டிவியில பார்த்து பார்த்து அது நெருங்கின ஆக்கள் மாதிரி கிடக்கு.
ஆ அங்க பாட்டு படிக்குது. பாட்டு இப்ப குரல் கேட்டாலே காப்பிரைட் வருது. அப்ப ஸோ கவனமா இருக்கணும். இங்க என்ட்ரன்ஸ் இதானுங்க கனடா கந்தசாமி கோயில்.
அப்பா நடந்து போற நடியா பார்த்து எல்லாரும் பயப்பட போயினா.
நாங்கள் போவோம், அங்கால போயிட்டு பார்ப்போம். அங்க நடந்து இருக்கோம். ஆனா நல்ல காத்தொண்டு அடிக்குது நெஞ்ச
குள்ளு குள்ளு காத்து.
மாதிரி உள்ள இருக்குமான்னு நினைக்கிறீங்க?
என்னன்னு தெரியல, அன்றைக்கு தானே போறோம், போய் பார்த்தா தெரியும்.
ஊர்ல கொஸ்டி போனீங்களே,
நான் பெருசா போக
இப்ப நீங்க விடுறீங்களே.
ஐயோ குளிருது.
ஊர்ல எங்க பெரிய நான் போறல கொஸ்திக்கு.
அப்ப நல்ல குளிருக்குள்ள முன்ன காலை காய்ச்சல் இருங்கோ தெரியும்.
பாப்பு இருக்கா கனடால கொஸ்தி கிராமத்தில கொஸ்டி வைக்கிறா போறேன் இல்ல பாக்க, இங்க கனடால வந்து பார்க்க போறேன்.
வா ஆ ஏண்டா இவதான் இன்றைக்கு மெயினா வந்திருக்கிறோம்.
சுவிஸிலிருந்து எங்களிடமிருந்து உங்களுக்காக அந்த சிறப்பான பாடலை பாடிய சுவிஸ் புயல்.
அதை விட இந்தியன்ஸ்ல இருந்தும் வந்திருக்கிறோம் சொன்னவ போய் பார்ப்போம். இந்த ஆக்கள் எல்லாம் நிக்கணும்.
அடுத்ததாக நாங்கள் உங்களுக்காக ஞாபகப்படுத்துவது கோ ஸ்பான்சர் எங்களுடைய ரெஜினோஸ் பீட்சா. எல்லாருமே வந்து நாங்கள் கனடாவுக்கு வந்திருந்தாலும் பீட்சாவில வந்து எங்களுடைய தாயக டச்சும் இருக்கிற மாதிரி நாங்க பீட்சாவை தேடுவோம்.
பெருசா கிரவுட் இல்ல. இங்க அம்மா போலீஸ் பேங்க் பக்கத்துல வந்து நிக்கிறா. ஸோ அங்கால தான் ப்ரோக்ராம். என்னடா அபி சொல்லுதோ, என்ன சொல்லுதோ?
அதை மாதிரி வந்து நீங்க உங்களுக்கு நாவுக்கு
கொஸ்டி பார்த்த மயக்கிட.
ஃபர்ஸ்ட் பார்த்து வாங்கி கிடக்கும்.
சுவையா, அதாவது தாயக டச்சோடு பீட்சாவை சாப்பிடணும்னு சொன்னால் ரெஜினோஸ் பீட்சாவை நீங்க அழைக்கலாம்.
இது இப்ப இது புதுசு, இப்ப துவாங்கி இருக்கு. இன்னும் கணக்க கிடக்கு, இன்னும் கணக்க விஷயம் கிடக்கு. கொஞ்ச நாள் ஆகும்.
அவர்களோடு இணைந்து ஏவன் மாஸ்டர்
எங்க ரெண்டு பேரும் போயிருந்தோம் இங்க?
ஒரு ஆள் எங்கேயோ நிக்க, ஒரு ஆள் எங்கேயோ நிக்க,
கவுண்டர் எங்களுக்கு இங்க இருக்க தேவையான கவுண்டர்
ஆ
ஒரு ஆள் இங்க நிக்கிறா, ஒரு ஆள் அங்க நிக்கிறா.
எல்லாமே வந்து இப்ப ஏற்ற மாதிரியாக உங்களுக்கு வேணும்னு சொன்னால்.
வணக்கம். என்ன நிக்கிறீங்க? வணக்கம். எப்படி?
எல்லாம் இந்த மாதிரி
ஓ, என்ன மாதிரி போகுது ப்ரோக்ராம்? நல்ல மாதிரி தான் போகுது போல.
நல்லா சிறப்பா போகும். 2000 இல்ல 5000 கொடுத்தாலும் இப்படி ப்ரோக்ராம் பாக்கலாம்.
அது இங்க பாக்கல இத.
இங்க பாக்கலாம். எல்லாம் சிலாக்களை விளங்குறே இல்ல. 1000 ரூபாய் டிக்கெட் பார்த்தா தான் இதை விட
ஆனா 1000 ரூபாய் டிக்கெட்டை விட இங்க எப்படி ரெண்டு பாக்கலாம்.
அதுதான் சொல்றேன்.
அதான் கூட்டாளியோ.
எத்தனை வயசு உங்களுக்கு?
அப்ப யார் உங்க ஊர்? ஒரே ஊரோ?
உண்மையை சொல்லுங்க. ஏன்னு சொன்னா அந்த காலேஜ் டீனேஜ் பெண்கள் பாடுற போது கூட அந்த பஞ்ச் கொடுத்து பஞ்ச் கொடுத்து பாடுறீங்க.
எனக்கு தெரியாது. இங்க தெரியுமோ? என்ன பேர் உங்களுக்கு? நான் உங்களோட அவட்ட பேர்.
அதான் கேட்கிறேன். டீனேஜ் பெண்கள் யாராவது இருந்தீங்கன்னா கவனம், ஜித்தின கண்டா ஒரு தூள எறிஞ்சிடுங்க.
ஆனால் பிரச்சனை என்னன்னா ஒரே பாட்டு படிச்சு கொண்டிருக்குது.
மீண்டும் ஒரு சிறப்பான பாடலை பாடுங்க.
பாட்டை போட்டா சரியான சிக்கலாக என்ன இங்க இந்த கூட்டாளியாக்கள் வந்து நிக்கணும்.
இதுக்கு உங்களுடைய கரகோஷங்கள், அதாவது இந்த பாடலை வந்து ஒரிஜினலா பாடுறதா இருந்தது வித்யா சங்கர்.
ஸோ அப்படி
இப்ப வந்து எல்லோருக்குமே ஒரு கிச் கிச் வந்திருக்கு தொண்டையில.
எங்க செம கிரௌட் இருக்குங்க.
பலருடைய தொண்டைகளை வந்து நாங்க சிக்கன் மாதிரி கதைச்சிட்டு இருக்கோம், கோழிக்கு வாய்ஸ் மாதிரி.
அப்படியே ஒரு ரவுண்ட் ஒன்று போயிட்டு வர போறோம். என்ன பாட்டு படிச்சா ஒன்றும் பண்ணிடலாம இருக்கு.
எங்கட குருவிலே வந்து இந்த சஞ்சு எல்லாருக்கும் கொடுத்து இப்ப ஒரு 7-8 பேர் அம்மான ஒருவரை இந்த மேடைக்கு அழைக்க போகின்றோம்.
அதான் மெயின் திங். அம்மா அவாண்ட டீமோட சேர்ந்துட்டா
வாக்கினுடைய மாநில
அங்க.
ஜூலை 1ஆம் தேதி திங்கட்கிழமை மார்க்கம் ஸ்டீல்ஸில் அமைந்திருக்கிற, அதாவது தமிழர் அங்காடி வர்த்தக சாவடிகள் இருக்கிற இடங்களில் நாங்கள் அந்த அதுவும் தரிப்பிடத்திலே எமது நிகழ்ச்சி இருக்குது.
எல்லோருக்கும் வணக்கம். நான் அவரை அதிகம் அறிமுகப்படுத்த வேண்டிய தேவையில்லை. முதல் முதலாக அவர் இந்த அரசியல் இறங்க வேண்டும் என்று ஆசைப்பட்ட போது ஒரு சிவராத்திரியுடைய இரவு கனடா கந்தசாமி கோயில் ஆலயத்திலே முதல் முதலாக அவருடைய கன்னி பேச்சு ஆரம்பித்து வைத்தோம்.
அதாவது நாங்கள் செய்கிறது காரணம் வந்து இது கனடாவுடைய ஜூலை 1ஆம் தேதி கனடாவுடைய பிறந்த தினம். அதை நாங்களும் கனடிய பிரஜையாக இருக்கிறபடியாக கனடாவுக்கு ஒரு நன்றி கடன் செல்வதற்காக எமது டொரண்டோ கானா இசைக்குழு, டொரண்டோவில் இருக்கின்ற முக்கியமான இசைக்கலைஞர்கள் சரியாக 6 மணிக்கு எமது நிகழ்ச்சி இடம்பெறும்.
இன்றைக்கு பல துறைகளிலே அவர் பெரிய இடத்திலே இருக்கின்றார். நாங்கள் இந்த ஆலயத்தை கட்டுகின்ற போது பல சிரமங்களை ஐயாவும் எங்களுடைய ஆலய பொறுப்பர் லலிதன் ஐயாவும் சேர்ந்து அவரை கௌரவிக்கின்றார்கள்.
அதில் எல்லோரையும் அன்போடு அரவணைக்கின்றோம்.
கனடா டேயை முன்னிட்டு சிறப்பு நிகழ்ச்சியை நடத்த இருக்கின்றார்கள். அந்த நிகழ்ச்சியை அனைவரும் வந்து பார்த்து மகிழும்படி கேட்டுக்கொள்கின்றோம்.
நிகழ்ச்சி எப்படி இருக்கு?
நிகழ்ச்சி இன்னும் பார்க்க தொடங்கல, ஆக்களோட கதைச்சு கொண்டுட்டேன்.
அது விஜய் தணிகாசலம் அந்த பாராட்டு கொடுக்கிறோம்.
அப்படி இப்ப சுத்தி பார்த்துட்டு வருவோம்.
ஓ
இதுல கடையெல்லாம் கிடக்குது, தோசை கடையெல்லாம் போட்டிருக்கேன். இந்த மாதிரி அந்த இங்க பெருசா போடல, ஆனாலும் இந்த ஸ்ட்ரீட் ஃபெஸ்டிவல் வரைக்கும் வேற லெவல்ல இருக்குமென்று நினைக்கிறேன்.
இந்தியா.
உங்களோட நீங்க என்ன ஊர்ல நீங்க ஒரு நாளும் போயில என்ன இப்படி இது நிகழ்ச்சிக்கு?
ஊர்ல போறே இல்ல, பெருசா போறே இல்ல, தூர நடக்கும். எங்கட கோயில்ல நடந்தாலும் நான் அந்த நித்திரம் முழிக்க மாட்டேன். அப்ப போறேன் நான் பெருசா போறேன் இல்ல, நான் இப்படி பார்க்கல நான்.
இது என்ன இப்ப துவங்கி இருக்கு, என்ன கர நேரம் கிடக்கு. அப்படி நான் சுத்தி கொண்டு வருவோம் வாங்க, நம்மள டீஎல் குடிச்சு கொண்டு இன்னும் இருக்குன்னு பார்த்து கொண்டு வருவோம். அப்பா வருவார் இல்லைவா? இதுக்கெல்லாம் அனுப்பி அவ்வளோ சனம் இல்லை தானே, கிரௌட் இல்லை தானே.
எப்ப இப்ப வந்தேன்.
என்ன கதைக்கிறீங்க? கனடா கூட்டாளி ஆயிட்டீங்க போல. ஒரு பாட்டு ஃபுல்லா கதைச்சிட்டீங்க, 5 நிமிஷம் 6 நிமிஷம்.
ஈழத்து பாடகன் கண்ணப்பன் வேந்தன் அவர்கள் வழங்கிய அந்த பாடகம் எங்களுடைய தலைமை கணபதி ரவீந்திரன் அவர்கள்.
நல்ல கிரௌட்டும் வெயிலாயும் இருந்திருக்கேன். முதலாவது நிகழ்ச்சி என்று இருக்கிறேன் என்ன சம்மருக்கு?
ஆகவே அவர்களை ஒரு நகைச்சுவை நாடகம் இங்கு அரங்கேறுகின்றது.
இல்ல இல்ல, இங்க இப்ப சம்மர் துவங்கி வந்து முதலாவது நிகழ்ச்சி.
கலைவேந்தர் கணபதி ரவீந்திரன் அவர்களோடு நிமால்ஜி அவர்கள் தருகின்ற அந்த நகைச்சுவை நாடகம் இதோ இந்த மேடை.
இன்றைக்கு ரெண்டாவது நாள் நடக்குது. என்ன ரெண்டோட முடியுது. நேற்று மழை ஃபுல்லா. ரெண்டு பேரும் ஒரே முகமா கிடக்கு.
டைம் பாக்குறோம் நாங்க.
ஆ
இங்க இப்ப நீங்க வந்த நாள் பிடிச்சி ஏர்போர்ட்ல வந்ததுல இருந்து பார்த்து கொண்டே இருக்கிறோம் நாங்க.
ஆ வெயில் குத்துது இதுல.
விட இல்ல. அப்ப பிள்ளைகளுக்கு போட்டோ எடுத்துக்கொண்டே காட்டணும்.
ஆ
ஓ.
இருக்காது சைவம் தானே இதுல. இல்ல கொத்து ரொட்டி அந்த மட்டன் போட்டுக்கிற வேற ஒன்றும் போடல.
ஒரு செய்கின்றார் கனடா. இது காந்தி கந்தவேல் அவர்களை நாங்கள் அன்போடு இந்த மேடைக்கு அழைக்கின்றோம்.
இங்க கடையில சாப்பாடு. ஆனா இந்த இடங்கள வந்து கடையில சாப்பாடு பண்றது தனி ருசி.
20வது தொகுதியினுடைய கவுன்சிலர் திரு காந்தி கந்தவேல் அவர்களை அன்போடு அழைக்கின்றோம்.
என்னடா என்ன? ஆனா நாங்க சாப்பிடல, நாங்க ஒரு சின்ன பிள்ளைய ஓட்டு விட்டோம்.
இந்த தொகுதியினுடைய கவுன்சிலர் அவர்தான், அவரை அன்போடு அழைக்கின்றோம்.
பட் ஓகே, அது நெக்ஸ்ட் டைம் சொல்லக்கூடாது, சொல்லாத சொல்லிப்பட என்ன கால் பண்ணி சொன்ன உடனே வந்துட்டீங்க ஓடி.
இப்பொழுது முத்து அண்ணாவிடம் வருவார்.
தம்பிக்காண்டி தான் ஓடி வந்தாரு.
சார் நான் உண்மையா வர வேணும், நான் கன வர உங்கள்கிட்ட வர வேணும்னு நினைக்கிறேன். வீட்டெல்லாம் வர வலிக்கிட்டான். ஆனா என்ன சொல்லுங்க, வேலை எப்ப ஜனவரி வந்து வேலை வாங்கினாலும் சாச்சி அப்படியே வேலை தான்.
வாகன திரைப்பட காட்சிகளுக்காக பார்த்துட்டு இருக்கின்ற போது
இங்க ஆனா ஒரு நாளைக்கு லீவ் எடுத்து வாங்க, கண்டிப்பா வாங்க,
இப்ப லீவு நான் ஃபுல்லா இப்ப கூப்பிடுறான்.
அவருடைய குழுவினர் முழுமையானவரோடு நின்று அவரை வெற்றி பெற செய்தார்கள்.
கண்டிப்பா வாங்க. என்ன வாழ்க்கை எங்க வெளிநாட்டுல என்ன வாழ்க்கை?
ஒரு பாராட்டு
லீவ்
உள்ள காசுக்காக வேண்டி ஓடிக்கொண்டே இருக்கணும்.
கொடுக்கலாம்.
இங்க இவ முதல்ல எப்படி பார்த்துருப்பீங்க பாருங்க.
மற்றும் எங்களுடைய பிள்ளை அவர் ஸ்கூல் ஃபர்ஸ்டில் நிறைய வேலைகள் எல்லாம் செய்து அவரும் அவருடைய துணைவியாரும் இப்போது எங்களுடைய ஆலய உதவியாக.
யா வேலை ஓடி விட்டது. வேற என்ன
பிரதம ஆசிரியர் திரு லோகேந்திரலிங்கம் அண்ணா அவர்கள் வந்திருக்கிறார்கள்.
இவர் இப்ப வந்தவர் திடீரென்று எங்களை வந்து சந்திச்ச கதை சொன்னார்.
அடுத்ததாக
இவர் மத்தி வாரம் அவங்களோட யூடியூப் சேனலுக்கு.
குணா அவர்களும் வருகின்றார்கள். குருணம் அவர்களையும் அன்போடு அழைக்கிறோம்.
அப்ப நீங்க அப்போட பார்த்து கொண்டிருக்கிறீங்க.
அத்தோடு
அப்படின்ற ஸ்டார்ட்ல இருந்து பாக்குறீங்க.
கிருபா அவர்கள் வருகை தந்திருக்கிறார்கள். அது மட்டும் இல்லாமல் வாலண்டியர்
இந்த ஆலயத்துக்கு அதாவது இங்க வந்து என்ன நிகழ்ச்சி நடந்தாலும் எத்தனை
ஓ, இவர். ஆனா இங்க வாயை பத்தி கொண்டிருக்காங்க. பாத்தீங்கன்னா இந்த கோயில் கந்தசாமி கோயிலை சுத்தி தான் இடம் எல்லாமே இருக்குது. ஸோ இங்கால என்னை பொறுத்தளவுல இந்த நிகழ்ச்சி எனக்கே பெருசா தெரியாது.
மீண்டும் நாங்கள் அன்போடு அழைக்கின்றோம்.
திடீரென்று தான் எனக்கு தெரியும். நான் திடீரென்று தான் எனக்கு தெரியும்.
அது மட்டுமல்லாமல் இந்த செந்தில்குமாரன் அவர்களுடைய விவாகத்திற்கு உங்களுடைய ஆதரவை அள்ளி வழங்கிய காரணத்தில் இதுவரை 108 உயிர்களை காப்பாற்ற பட்டிருக்கின்றது.
அக்கா சிந்தக்கா தான் சொன்னவா அப்படி ஒரு நிகழ்ச்சி நடக்குதுண்டு. பேருந்து போய் டிக்டாக்ல பார்த்தா தெரிஞ்சது. ஸோ கொஞ்சம் முதலாவது நிகழ்ச்சியான பார்க்க குறைவா இருப்பினும் ஆனாலும் பரவாயில்லை, இங்க ஓரளவு க்ரௌடாக தான் இருக்கு. இந்த
சத்திர சிகிச்சை செய்து கிட்டத்தட்ட 40 சத்திர சிகிச்சைக்கு வழங்கினார்கள்.
ரெண்டோட இந்த நிகழ்ச்சி முடியுது. நாளை வந்துடாங்க. நாங்க போடுறோம், திங்கக்கிழமை போடுவோம்.
இதற்காக சத்திர சிகிச்சை செய்து 108 உயிர்களை காப்பாற்றியிருக்கின்றார்.
ஸோ ஐஸ்கிரீம் கடை. ஊர்ல கோயில் திருவிழா தெரியும் உனக்கு?
பல அதற்கான இணைந்து
கோயில் திருவிழாவில் அப்படித்தான் நடக்கிறது. அம்மா இந்த கூட்டாளி வந்திருக்கலாம். எங்க ஓடுறீங்க?
அவ
கதை சொல்லுங்க. நம்ம எத்தனை கூட்டாளி?
நாங்கள் 7 வயசுக்கு முதல் நாங்க வேற வீட்டை இருந்த நாங்க முதல் பிறந்த தொடக்கம்
ஆ ஆ
மிகவும் அழகாக அந்த பாடலை வழங்கிய ரோஹித் அவர்களுக்கும் சின்மய் அவர்களுக்கும்
7 வயசு. 7 வயசு இவாண்ட பக்கத்து வீட்டை 7 வயசுல தொடக்கம் ரெண்டு 7 நீ அப்புறம் எத்தனை இடம்
ஆ இவா இல்ல எனக்கு தேடி தேடி போன் அடிக்கிறவா?
காணாது சொல்றதை விட
பேண்டு
நீங்க இல்ல போன் அடிச்ச நீங்க?
சத்தம் குறைவா இருக்கு. உங்கள் மீண்டும்
நீ பிறந்த வருஷம்,
கார்த்திகேயன் 2024
நீ பிறந்த வருஷம்
ஆ ஆ
கொண்டிருக்கின்றோம்.
அப்படியே பிரிஞ்சாச்சு.
இந்த நிகழ்ச்சிக்கான
ஆ
அப்படியே வன்னிக்கோ போய் அப்படியே அப்படியே வேற வரணும் என்ன?
யாருன்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால் ரெஜினோஸ் பீட்சா
இப்ப கண்ண கதை சொன்னா சைக்கிள்ல போன கதையெல்லாம்.
டச்சோட தாயகத்தில் வரக்கூடிய பீட்சா
ஓ, சின்ன ஒண்ட எல்லா இடத்துக்கும் எல்லாத்துக்கும் தான்.
ஆ
சாப்பிடுவோம் சொன்னால் உடனே ரெஜினோஸ் பீட்சா
இப்ப வந்தால இருந்து எனக்கு கோல் பண்ணி கொண்டே இருந்தவா?
சொன்னால் இந்த
வந்தால இருந்து ஒரே கோல் வந்து கொண்டிருந்தது.
தாயக டச்சோடு சாப்பிடுறோம்.
அதான் அன்பு தொல்லை தாங்க முடியாம கண்டோம்.
ரெஜினோஸ் பீட்சா என்பதற்கு நாங்கள் 31 வினாடிகளுக்கான கவுண்டர் கிச்சன் கார்ட்ஸ் எல்லாத்தையும் மிக அழகாக நேர்த்தியாக செய்து கொண்டிருக்கின்ற ஏவல் கவுண்டர் அதிபர் இந்திரன் அவர்களை அழைத்து சொன்னால் நேரடியாக உங்களுடைய கிச்சன் மற்றும் கவுண்டர் எல்லாத்தையும் கொண்டு வரலாம்.
இங்க பாருங்க, எந்த வயசுதான் நீ எத்தனை மாதம் பிறந்த நீ? அது என்ன விட 3 மாசம் பாருங்க, நல்ல வடிவா இருக்கிறா. சின்ன கோபம் வரும்.
சின்ன மாதிரி.
அவர்கள் அந்த நிகழ்ச்சியை இணைந்து வழங்கிக் கொண்டிருக்கிறார்கள்.
ஓ, சின்ன பிள்ளையர் மாதிரி பாருங்க, வடிவாடு இந்த முகத்தை.
அடுத்ததாக இந்த ஒரு
அதனால அப்படி சொன்னா
கூட்டாளி
பாடல் ஒன்று போக போகின்றது.
கொஞ்ச நாள் போக சின்ன பிள்ளையா
அந்த பாடலுக்கு முன்பாக
இல்ல, அம்மா தான்.
அவன் சின்ன பிள்ளை தான் இருக்காவான்.
படிவுதான்.
அந்த விடயத்தை
அம்மா படிவுதான்.
ஓ ஓ
அம்மாவும் அற்புதம் போனா மகனும் போனா அப்படி இருக்கும்.
ஆகவே வந்து அந்த விடயத்துக்கு முதல்ல அந்த விடயத்தை சொல்லிடுவோம்.
மகன் சொல்ல மாட்டாங்க, தம்பின்னு தான் சொல்லுவாங்க.
யாருன்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால் செந்தில் குமரன் அவர்களுடைய
நல்ல வடிவால இருப்பாவ.
அம்மா அப்பாயும் படிவுதான். நீங்க
அந்த நிவாரணத்துக்கான
வடிவுதானே,
படிவில்லையா? நாங்கள் வீடியோ பார்க்காத வீடியோ எல்லாம் ஒரு
அந்த போட்டோ வந்து நீங்கள்
நீங்க எப்படி இருந்து கதை செய்யுங்க. நாங்க போய் லொட்டரி எடுத்துட்டு வர போறோம்.
சரி போட்டு
20 ரூபாய்க்கு 5 லொட்டரியா?
பல
ஏதோ 5 லொட்டரி எடுத்தா ஏதோ வருமா போய் கேட்டு கொண்டு வரோம்.
அந்த ஆண்டுக்கு வந்து செய்கிற சர்ஜரிக்கு முதல்ல வந்து ஹார்ட் பேஷண்ட் எல்லாருமே ஒரு
குதிரை குடிக்கணுமா? இந்த மைக்கு. காய்ச்சறிங்க.
அவர்களுடைய
ஓ அவித்தன் நான் போட்டது.
அது எல்லா அங்கிருக்கிற.
அது ஒரு அற்ப ஆசையில இது ஒரு காப்படிக்க போறாங்க.
இப்பொழுது பல தாயகத்தில் இருக்கின்ற தமிழ்
இது
என்ன போற
மக்கள் வாழுகின்ற பல இடங்களுக்கு அந்த வசதியை அவர் கொண்டு சேர்த்திருக்கின்றார்.
ஒரு ஆசைன்னு கேட்ப. அம்மாட்டு அப்பாட்டு இல்லை பேஸ் பேச பண்ணிக்கொண்டு வரும்பா.
எங்கால்
அது மாத்திரமல்லாமல் இப்பொழுது
5 லொட்டரியா? ஆ 5 லொட்டரி வருமா? 5 லொட்டரி வேண்டாம் போகிறோம்.
யாழ்ப்பாணத்தில் இருக்கின்ற வைத்தியசாலையில் இப்பொழுது சிறுவர்களுக்கான நீங்கள் அள்ளி வழங்குகின்ற அதே நேரத்தில் அவர்கள்
பேச தாங்க பேச எல்லாம் டீம் சேர்ந்துட்டுனா அம்மாவுக்கு ஸ்காவுரோல உங்களை இருக்க விடா நல்லா போச்சு.
ரெடியா ஐயப்பா?
ஓகே
கண்டா கதைக்கத்தானே வேணும்.
இந்த நேரத்தில் அவருடைய பார்வை தந்துட்டு அதுக்கு
யா லொட்டரி விழுமா? இஞ்சிட்டா பாட்டா புதாண்டா சிஸ்டங்கள் போல என்ன இப்படி பட்ட படம்னு காப்பி பண்ணி பேஸ்ட் பண்ணி போட்டு கொண்டு இருக்கணும் போல. நீங்கள் ஆ
ஆனா அவளாண்டு ஸ்பீடா போகல.
ஸ்பீடு இருக்கா? அவ்வளோ ஸ்பீட் தேவையில்லை தானே.
சத்திர சிகிச்சை செய்து இன்னும் பலரை காப்பாற்ற வேண்டும் என்று சொன்னால் உங்களினுடைய பங்களிப்பும் நிச்சயமாக முக்கியம். இப்பொழுது வந்து ஒரு காணொளி உங்களுக்காக தருகின்றோம். அந்த
என்ன எங்களுக்கு அந்த லொட்டரி கிடைக்காது போல.
லொட்டரி கடையே காணல.
லொட்டரி கடையே காணும் இல்லையாப்பா. கொஞ்சம் பார்த்தீங்கன்னா விளையாட்டு சாமான். அதுக்கு என்ன வேணும் விளையாட்டு சாமான்?
எனக்கு
என்னடாப்பா நீங்கள் சொல்கிற சாமான் பண்ணாமட்டு? ஆ பொம்மை வேண்டும் ரெண்டு மூணு. என்னடா முதல்ல இந்த துவாக்கள் பொம்மையில கண்டா என்ன பாடுபடுவான்னு சொல்லுவாப்பா.
அதுதான் இப்போ இன்ட்ரெஸ்டே.
ஆ இது எப்படி? இது நல்ல மாடா உடைஞ்சு போச்சு. வந்து என்னடா தெரியாது. Rubik cube. So அப்படியே நாங்கள் பின்னால் போய் பார்ப்போம். சின்னாக்கள் இதோட இருக்குது. சின்னாக்களுக்கும் போய்த்தான் கோடிங் எல்லாம் படிப்பிக்கணுமோ?
என்ன
சின்னாக்களுக்கும் கோடிங் எல்லாம் படிப்பிக்கணுமா?
படிப்பு பின்ன
படி என்னப்பா ஜாவா ஸ்ட்ரிக் ரோபோட்டிக். ஆ இதுதான் நீ படிக்க வேணும். இப்போ படிக்கிறேன்டா.
பைத்தான் ஜாவான்ற கதையெல்லாம் பிடிக்கும். சி பிளஸ் இருக்கு.
என்ன பிளஸ்?
C plus மைக்ரோசாஃப்ட்
ஆ அதெல்லாம் வந்துட்டோம். அப்போ உனக்கு விஷயங்கள் தெரியுது கணக்கா.
C plus.
Ice cream குடிப்போங்க. ஸோ இந்த பார்த்தீங்கன்னா கடை கிடக்குது, சாப்பாடு கடை. ஸோ நம்மளோட சாப்பாடு டேஸ்ட் பண்ணுற அளவில் இல்லை. தேவி உணவகமா, யாழ் தேவி எக்ஸ்பிரஸ் உணவகமா கடை.
அங்கங்களை விட இருக்கும் இந்த பலூனுங்க.
அப்படி அங்கே விடுவீங்க மேடம், இன்னும் விடுவீங்க நினைக்கிறேன். இன்னும் சின்ன பார்த்தீங்கன்னா இப்படியான ஒரு நிகழ்ச்சி நடக்கிற இடங்கள்ல எல்லா இடமும் ஒரு சின்னாக்களுக்கான ஒரு தனி இடம் வச்சிருப்பிடம். ஸோ இது சின்னாக்களுக்கு வந்து விளையாடுறதுக்கு நல்லா அடுத்த ஒரு பிஸ்னஸ் மாதிரியும் போகும். ஸோ பிஸ்னஸ் இல்லை போல் ஃப்ரீ மாதிரியும் கிடக்குங்க. போய் அந்த இடத்த போய் பார்ப்போம். ஸோ இதில் வந்து நீங்கள் விளையாடி அப்படியே சின்னாக்களையும் காட்டி போட்டு அங்கே கொஸ்டியை நீங்கள் பாட்டு கேட்டுக்கொண்டு சில் பண்ணி கொண்டு இருக்கலாம்னு தான் இது இந்த அர்த்தம். ஆனால் நல்லா கிடக்கு. கொஞ்சம் குளிர் வந்துட்டு ரெண்டை பார்த்து குளிருது. அபிஷ்டன் ஜாக்கெட் எல்லாம் வந்து நல்ல குளிரில் ஆடிக்கொண்டிருக்கிறார். ஸோ எங்களுக்கு அந்த அந்த லொட்ரி எடுக்கிற இது கிடைக்காம போயிட்டு கொஞ்சம் கவலையாக கிடக்கு. ஏன்னா சம்டைம் லக்கன்றது இதில் விழுந்துச்சுன்னா $5000 தருவினோமா, 5000 ஏதோ ப்ரைஸ் தெரியும் ஏதோ சம்திங். சம்டைம் விழுந்தாலும் விழுந்திருக்கும், என்ன சொல்லல. It's okay, விளையல. ஆனாலும் திருப்பியும் போய் ட்ரை பண்ணுவேன் நான். அதில் போய் பார்ப்போம். யார் அபி உள்ள இறங்க களத்துல.
ஐயோ நான் வயது கூட.
இதோட 15 16 வயசுல என்ன உள்ள இருந்தான். இந்த பாத்தீங்கன்னா யாரோட இவர் கல்கோ
ஹல்க்கு, ஸ்பைடர்மேனு, அயன்மேன், பேட்மேன் என்னது மாரலுக்கு வந்தவர்னா எனக்கு தெரியாது. கேப்டன் அமெரிக்கா.
நீங்க கொஞ்சம் அப்டேட் ஆன ஆளாக தான் கிடக்குவா. ஓகே, அங்கால அயர்மேன் இது இங்கால கனவே சேர்ந்து நிற்கிறோம். அங்கால அயர்மேன், அங்கால சின்னாக்கள் இது அப்படியே ஒரு லைன்ல இருக்குது. குரலில் கேட்க விளங்கியிருக்கோம் சின்னாக்கள் படுத்துகிற பாடு. நாங்கள் அப்படியே இங்கால போவோம். ஸோ அந்த கோயிலை சுற்றி ஒரு நிகழ்ச்சி நடந்து கொண்டிருக்கிற மாதிரி ஒரு ஃபீல். அண்டு இந்த இடங்களை வந்தால் தான் நீங்கள் தமிழாக்கள் அந்த குரல்கள், தமிழாக்கள் கதைகள் எல்லாம் கேட்கலாம். நீ ஊரில் இருக்க நல்லா கேட்டிருப்ப, நாங்கள் அப்படி கேட்க மாட்டோம்.
ஓ
எப்படியா நிகழ்ச்சி நடக்க மட்டும்தான் கேட்போம்.
இங்க சுத்தி வர தலம்ஷா என்னெல்லாம் கதைப்பினோம் இங்கிலீஷில்.
இங்கே சசசாண்டு இல்லையே, எல்லாம் தமிழ்ல இல்லை கிடக்குது.
இப்ப தமிழ்லாம் கதைக்கிறோம்.
அதான் இந்த விளக்கம். அதுக்காக வேண்டி தான் இப்படி ஒரு ஒன்று உடல் மாதிரி நடக்கிறது. கொஞ்சாலும் இதை வச்சுக்கணும், என்னன்னு தெரியல. நாங்கள் பேசாம போவோம். சாப்பாடுல ஹைவேக்கு பயமாக கிடக்கு.
பேருந்து சத்தி முட்டி வந்துடும்.
சத்தி வரும், கட்டாயம் வரும்.
கட்டாயம்.
குளிருது உனக்கு?
நான் ஜாக்கெட் எடுத்துற வலிக்கிட்டு நான் இதுன்ற சோடியா ஒன்று கூட
ஆ,
அந்த சேவை உங்களுக்காக
இருந்தேன். பேருந்தும் பஞ்சியா ஏறுற பஞ்சியில விட்டுட்டு வந்து நான்.
நான் எத்தனை நிறைஞ்ச நான் இந்த இந்தியாலேயும் ஒரு ரெண்டு மூணு கடை கடை சோழன் பண்ணுறே பண்ண புரிய. ஆ,
இன்னும் பல கட்டப்பட்டுக் கொண்டிருக்கின்ற
கொஞ்சம்
அங்கே அட்வான்ஸ் லெவல் எடுத்து போட்டு வந்தவங்க இங்க இரண்டு தான் இரண்டு.
கூட்டாளியோட எங்கேயோ போறா, எங்களை காணவில்லை போல. ஆ, வாக்ரிஜன் எங்க யாரை பாக்குற நீங்க? என்னைய பாக்குற நீங்க? இவரை பாக்குற இல்ல?
நீங்க வந்து உங்களுடைய
ஆ, அவர் வீடியோ ஓடி யாரா? என்ன ஓடி வந்த நீங்க?
கலைகளுக்கு நீங்கள் அழைக்க வேண்டியது பிரமிப்பு ப்ரொஃபஷனல் குரூப் புதிய
பிடிக்குமா என்ன? இப்ப எங்க வந்து நிக்கிறீங்க? ஐஸ்கிரீம் குடிக்க வந்து நீங்க? நிகழ்ச்சி பார்க்க வேற இல்லையா? பாட்டு பார்க்க எப்படி இருக்கு?
வீடியோ கூறிக்கொண்டு அடுத்ததாக ஒரு சிறப்பான பாடலை பாடுவதற்காக
பிடிச்சிருக்கா இங்க? ஓகேண்ணா. போறார் சின்ன உங்களோட அம்பாரார். ஆ, சொல்லுங்க என்னண்டு ஹாய்ஸுக்கு?
My name is Bob, and I like kids.
ah ஆ, வேற?
I like ice cream.
You like ice cream? Ice cream கொடுக்க வேண்டிக்கு தர இல்லையா அம்மா? ஆ, அம்மா பண்ணி தர இல்லையா ஐஸ்கிரீம்? ஆ, வேண்டி இருக்கு. Okay okay okay. அன்னையில நான் இங்கே கண்டுறான் கல்யாணியில் நேற்று.
ஓ சரியா.
என்ன பேர் உங்களுக்கு? என்ன தந்த நீங்க?
உங்க பேபின்ற பேர் என்ன?
தந்தனீங்களோ? அவ்வளோ பயந்து.
பேரை சொல்லுங்க, பேரை சொல்லு. What is your name?
என்ன பேர்?
Aaron. Aaron சொல்லு.
யாரும்
ஆரோன் ஆரோன். திருப்பி சொல்லு. ரிட்டர்ன்.
என்ன என்ன மொழி கதைக்கிறீங்க? விளங்குறது இல்ல
சொல்லு, ஜனவரி சொல்லு.
எனக்கே. ஒரு யாரப்பா நீ சொல்ற.
ஆ மே ஆ
Juna December.
November, October, November. சொல்லுமா.
அவன் வந்து பிடிச்சபடியிலேயே பார்த்துட்டு நீங்களும் பாக்குறீங்களா வீடியோ?
ஓ, உங்களோட வீடியோ தொடர்ச்சியா விடாம போட்டு
ஆ ஆ நன்றி நன்றி. உங்களோட பேர்? மதனா. வேற நான் கண்டாண்டு காய்ச்சா கனடா ரொம்ப உடுப்போட வந்தவர். ஓகே thanks.
அதைங்க என்ன கதைங்க, என்ன சொல்ல ஐஸ்கிரீம்.
எல்லாம் புட்டு இல்லாம விற்கணுமோ? ஆ, புட்டுக்குள்ள இல்ல, புட்டு இல்லாம விற்கணும். இல்ல இல்ல, கச்சான் வரது கிடக்கு.
மன மாலைகள் வாடும் நெஞ்சினில் நெருப்பேந்தி நிச்சயம்.
நீங்கள் முதலாடு பாடிய இந்த பாடலோடு இந்த கருத்தையும் இங்கே பகிர்ந்து கொள்ள விரும்புகின்றோம். எத்தனையோ டேலண்டட் மாதுளானி மாதிரி, கில்மிஷா மாதிரி, சின்மய் மாதிரி நிறைய பேர் இருக்கணும். ஆனால் அவர்களுக்கான சரியான களம் கிடைப்பதில்லை. கிடைக்கின்ற பொழுது அவர்கள் அவர்களுடைய திறமையை காட்டி இன்று தென்னிந்தியாவில் எப்படி பாடகர்கள் இருக்கின்றார்களோ அவர்களுக்கு ஈடாக இருக்கின்றார்கள். அவர்களை ஒரு ஏதாவது ஒன்றை சொல்லி அவர்களை ஒரு கோணர்படுத்தாதீர்கள். இப்பொழுது கில்மிஷாவை கூப்பிடணும் என்று சொன்னால் எல்லாரும் சொல்லி நம்ம அவர் ஜனாதிபதியோட படம் எடுக்கிறார், அமைச்சரோட படம் எடுக்கிறோம். இலங்கையில இருக்கிறக்குள்ள அங்கே அவையெல்லாம் போய் தேடி போய் கில்மிஷாவை சந்திக்கிறோம். அது பெருமை எங்களுக்கு. ஆகவே இப்படியான பிள்ளைகளை அப்படி ஒரு கூட்டு போட்டு நீங்கள் நெருக்காதீர்கள் என்பதை சொல்லிக்கொண்டு எங்கெல்லாம் களம் கிடைக்குமோ அங்கெல்லாம் அவர்கள் அவர்களுடைய திறமையை காட்டுவார்கள் என்கின்ற அந்த பதிவையும் இந்த நேரத்தில் நாங்கள் தாழ்மையோடு தெரிவித்துக் கொண்டு.
இங்க சிம்ம நிக்கிறா. எனக்கு சரியா பிடிக்கும். அண்ட் கடைசியா சூப்பர் சிங்கர்ல படிச்ச பாட்டு எனக்கு நல்லா பிடிச்சிருந்தது.
Thank you Anna.
So இங்க எல்லாம் பெரிய இதா வந்துட்டீங்க. இப்ப எல்லா இடமும் படிக்கிறீங்க.
<laughs>
எப்படி உங்களோட இது போயிட்டு இருக்கு இப்ப?
நல்லா போய் கொண்டிருக்குது. நான் நிறைய ப்ரோக்ராம்ஸ் பண்ணி கொண்டிருக்கிறேன் அண்ட் மியூசிக் லேர்ன் பண்ணி கொண்டும் இருக்கிறேன்.
ஆ ஆ
And I'm teaching as well. Carnatic music teach பண்றேன்.
மியூசிக்கா? Okay okay.
Carnatic music and film music training. So அதோட பிஸியாக போய் கொண்டிருக்குது.
ஆ ஓகே, கண்டினியூ பண்ணுங்க.
அண்ட் யூனிவர்சிட்டியும் படிச்சு கொண்டிருக்கிறேன் இப்போ.
அடுத்தது என்ன சொல்லுங்க இப்ப? எங்கட தமிழ் ஜஃப்னா பவனியா? ரைட், பவனியாவா?
ஜஃப்னா, ஜஃப்னா.
ஜஃப்னாயா?
ஆமா.
எங்கட தமிழ் ஈழத்துல இருந்து இப்படி வந்து செய்யறது சந்தோஷமா இருக்குது. அடுத்து இப்போ எல்லாருமே வரையினம்.
Thank you அண்ணா.
ஸோ அப்படியே கீப் பண்ணுங்க.
கண்டிப்பா.
ஸோ எனக்கு என்ன அதிசயமா இருந்தேன்னா உங்களோட அப்பா எந்த வீடியோ பார்த்துட்டு வந்து கதைச்சவர்.
ஓ <laughs>
ஸோ அதை கேட்டோட எனக்கு சரியான அதிசயமா போயிட்டது.
oh <laughs>
நன்றி, உங்களை தான் நன்றி. நான் இந்த இடத்துக்கு வரலாம்னு தெரியாது. ஸோ அவர் நேர கூட்டி வந்துட்டார்.
oh, thank you. Nice to meet you Anna.
நன்றி நன்றி, உங்களை நன்றி.
Nice to meet you.
Thanks.
<laughs> நன்றி.
Okay okay.
வந்து கை தட்ட தட்ட இதயம் நல்லா வேலை செய்யும்.
ஓகே, லொட்டரி எடுத்துட்டோம்.
நிறைய நாளைக்கு உயிர் வாழலாம்
விழுமே லொட்டரி
விழா
அப்படின்னு சொன்னால் இன்னும் நிறைய கை தட்டணும்.
விழாதோ. 5 லொட்டரி எடுத்துருக்கோம்,
கை தட்டுவோமா?
விழா தமிழும்
5 லொட்டரி எடுத்திருக்கோம். எங்களை விழுதோ விழுந்து பார்த்துட்டு போ.
கார்த்திகை விழா 2024 பார்த்துக் கொண்டிருக்கிறீர்கள்.
என்ன
பிரதான அனுசரணை வழங்கி
இங்க இங்க நிக்கணுமா? கண்டுபிடிச்சிட்டோம். ஒரு மாதிரி ஆக்கல. அப்போ வந்து வேற ஆடா,
நீங்கள் இருந்தீர்கள் என்று சொன்னால்
இது என்ன நீ தனித்தனி எடுத்து வச்சுக்கிற? மாறி மாறி எல்லாம் எடுத்துருக்கணும்.
25, 26, 27, 28, 29 அப்படி தந்தனா என்ன?
லைன்ல எடுத்து வச்சுக்கிற.
சரி, கிறிஸ்டி வந்து மூன்று விதமான மூன்று சோஃபா 6 7021.
அவைக்கு லொட்டரி விழும்போல பாப்பா முட்டை. அதிர்ஷ்டம் லொட்டரி போடுறாங்க பாப்பா முட்டை. அதிர்ஷ்டத்தை உண்ட கையால எடுக்கிறான், எந்த கையால் எடுக்கல.
இப்பொழுது வந்து அதிர்ஷ்டம் பார்க்கின்ற நேரம். அந்த அதிர்ஷ்டதார குழுக்களில்
என்ன நம்பர் பாப்போம்?
25ல இருந்து 26, 27, 28, 29 இந்த நம்பர்.
முதலாவது தனது கரங்களினால் இன்றைய தினம் செட், அந்த சோஃபா செட்டை வந்து யாரை பெற்றுக் கொள்றது என்றதை பார்க்க போறோம். அது மட்டும் இல்லாமல் ரெஜினோஸ் பீட்சாவில் வந்து நீங்க டேஸ்டியா பீட்சா சாப்பிடுறதுக்கு $100 பெறுமதியான கூப்பனும் உங்களுக்காக இருக்கின்றது. இப்பொழுது அந்த
பெருமோ
நான் ஒன்று டக்குன்னு எடுத்து அதுக்குள்ள போட்டு குலுக்கி விடுவோம்.
அந்த நம்பர் வந்து நாங்க இதுல சொல்லுவோம்.
இங்க வச்சுக்கிறான் அவன், இங்க எடுத்து வச்சுக்கிறான்.
நீங்கள் எடுத்தீங்கன்னு சொன்னால் நீங்கள் இதில் வந்து பெற்றுக்கொள்ளலாம்.
நம்பரை பார், வடிவ பாரு.
அதிர்ஷ்டம் விழுமோ?
க்ளோஸ் அப்ல எடுத்து லைவ்ல இது போகும். இதுல இல்லாத நீங்கள் நம்பரை
விழும் விழும். எனக்கு விழுந்தா இல்லை தெரியுமா? என்ன கடையில்
ஓ, 1.5 பவுன் நகை விழுந்த ரெண்டாவது.
சொல்லி கனடா கந்தசாமி ஆலயத்தில் வந்து அந்த அதிர்ஷ்ட
முன்னான் கடைசி ரெண்டு நேரம் முன்னான் ரெண்டையும் பார்த்தா சரி. கடைசி ரெண்டு நேரம்
100 ரூபா அது விழாது.
விழுந்தா 20 ரூபாய் லாபம்.
என்னன்னு சொல்ல ஒன்று சொல்லுவா.
25530 அதிர்ஷ்டசாலி இந்த $100 அவனுடைய கூப்பன்
அது 17 நம்பர் வருது இல்ல?
இல்ல இல்ல, 16.
கவரி இலக்கம் எழுதிட்டீங்களா?
இல்ல, அதுக்கு 17 வேற நம்பர் போல.
எங்க இந்த 16?
விடு பாப்போம்.
நானும் 16 தான்.
உங்களுக்கு 16.
17325530 173255.
அவ 17 நம்பரே இல்லை போல. கன தூரத்துல இருக்கு போல.
இங்கு வந்து பெற்றுக்கொள்ளலாம் அல்லது நீங்கள் ஆலயத்தில் அதை பெற்றுக்கொள்ளலாம் என்பதை கூறிக்கொண்டு பாதுகாப்பின் அம்மாவுக்கு எங்களுடைய நன்றிகளை கூறிக்கொண்டு அடுத்ததாக சோஃபாவுக்கு போகிறோம்.
அதிர்ஷ்டம் கன தூரத்துல இருக்கிற பிரச்சனை. கணக்கு நம்பர்
அந்த அதிர்ஷ்டசாலியை தேர்வு செய்வதற்காக
பாருங்க, நான் சொன்ன நடக்கும் தெரியும் தானே?
கட்டாயம் பெறும் அப்பா வைரம் போதும் கட்டாயம் பெறும். அம்மா வந்திருக்கா.
சொன்ன வார்த்தையை நாங்க காப்பாத்துவோம்.
சொன்ன நடக்கும் பாருங்க.
அதான் தம்பி அப்படித்தான் தம்பி வா.
என்னன்னு சொன்னால் இப்போ
இது ஒரு அடியா பாபா.
இது ஒரு அநியாயமா போதா?
சின்மயி, பாலுராணி இவைகள் எல்லாரையுமே உங்களுக்கு தெரியும்.
போய் அங்க போனவர் இல்ல நகைக்கடை சீட்டுக்கு தம்பிக்கு கிடைக்கான தம்பி ரெண்டாவதா
ஆனால் இந்த உலகம் முழுக்க அவர்கள் தெரிவதற்கு காரணமானவர்கள் இவர்கள்.
ரெண்டாவது வந்தது இந்த முறை அவுடி எனக்கு தான் அங்க நடக்க போகுது.
அவர்களோடு எப்பொழுதுமே பின்னால் இருந்து பயணிப்பவர்கள், மேடைக்கு வருவதில்லை. அவர் பதில் நாங்கள் பெருமை அடைகின்றோம்.
ஒரேடியா நம்பர் வாங்கிட்டோம். என்ன புரிஞ்சு என்ன? Again 17.
Block
வீட்டு வா.
255.
ஆறு ஓடிடும்.
11 அதிர்ஷ்டசாலி வந்து கொண்டிருக்கின்றார்.
சின்ன பிள்ளை போகுது.
கிறிஸ்டி பர்னிச்சர் தருகின்ற அந்த அழகிய சோபா செட்டை பெற்றுக் கொள்கின்ற அந்த அதிர்ஷ்டசாலி.
சோஃபா கூடி கிடைக்கல.
செவ்வாய் கூட எங்களுக்கு கிடைக்கு.
நீங்களே பாத்துக்கொள்ளுங்கன்னு சொன்னா சரி, இந்த நம்பர் எல்லாமே நீங்க செலக்ட் பண்ணின நம்பர் இதுதான்.
நீங்க கையில வச்சுக்கோங்க, சிலோல விழுகும். என்ன தாடா, நான் வச்சிருந்தா தானே விழும். ரெண்டை வச்சிருந்தா நீ ரெண்டை வச்சிரு, நீ கொண்டு வச்சிரு. விழுதணும், துளைச்சப்படாங்க.
எங்கே வாழ்த்துக்கள், வெற்றி அடைந்தது.
இது ஒன்று கிடக்கு மிச்சம்.
அம்மா உங்களோட பேர் என்ன?
இந்த ப்ரோக்ராம் நல்லா கிடக்கு.
அம்மாவை கொடுக்க போறீங்க, அம்மாக்கு
நல்லா இருக்கு.
பாட்டு கேக்குது.
கொடுக்க போறாங்க. சரி, வாழ்த்துக்கள். அடுத்ததாக இன்று இந்த பாடல்கள் எல்லாம் வெளி
நம்பர் பார்க்கணும் அங்க சொல்ல கெஞ்சிப்பா.
பார்த்துட்டீங்களே எப்படி குளிர்?
உலகத்துக்கெல்லாம் தெரிகிறதுக்கு மிக முக்கியமான காரணமானவர்கள் அவர்கள்.
சரியா
நாளை வருத்தம் ஹாஸ்பிட்டல்ல போ.
அமிர்தாவினுடைய அம்மாவை அன்போடு அழைக்கின்றோம்.
மூன்று
அடுத்த
அந்த கட்டமா அது விழும்போ.
பதட்டத்துல கண்ணாடியை விட்டுட்டு வந்துட்டாங்க. தெரிஞ்சிருக்கு, மூச்சு தான் உழைச்சிருக்குது.
16 வரை எங்களுக்கு.
போங்க.
அக்காக்கு பாதி பாதி எடுப்போம்.
சின்ன சின்ன தராம பெருசா தர பாக்குது போல.
எனக்கு வந்து எனக்கு உங்களுக்கு பாதி, எனக்கு
ஓ, பெருசா தரது தான் வெயிட் பண்றோம் பாப்போம்.
16326773. சரி, இப்ப வந்து அடுத்ததாக நாங்கள் நம்பர்
கையில
இவதான் பண்ணிக்கொண்டு கோப்பி நம்மள கடைசியா.
பிரச்சனை இல்லை.
இவைக்கு இப்பதான் மாத்த உடம்பு.
அப்பா ராசி என்ன எனக்கு எல்லாம் ஒண்ணு கொடுத்து கூடாது.
ஆ ஆ இந்த
இல்ல, இவைக்கு விழுந்தாலே நான் அதை வாங்கி கொண்டு போய் வாங்க.
ஓ, அகைன்
1717 நம்பரே இல்லை, ஃபெயிலியர்.
325610. யாராவது இருக்கிறீங்களா? தங்க நாணயம் உங்களுக்கு தான். சரி, தங்கம்
நாளைக்கெல்லாம் ஹாஸ்பிட்டலில் போக ரெடியா இருங்க.
2500.
பாத்தீங்களோ, கடைசியா இல்லாம போயிட்டு லொட்ரு.
1350 ரெண்டு பேர் வச்சிருக்கீங்க.
ஆனா பிள்ளை என்ன திருப்பி குளிக்கிறோம்.
அப்ப பாதியா தான் பிரிக்கலாம். ஆறாவது ஒரு 5 ரூபா கூட போகலாம். எங்களுடைய சீலன் ஆறாவது கூட கொடுத்து பெற்றுக் கொள்ளலாம்.
ஆ அது
4216 யாராவது தொலைபேசியில் அழைத்து சொல்ல மாதிரி வெற்றியா.
உங்களுக்காக அந்த ப்ரோக்ராம் முடிஞ்சு.
ஸோ பார்த்தீங்கன்னா நிகழ்ச்சி முடிஞ்சது. நல்ல ஒரு சந்தோஷத்தோட திருப்பி நாங்கள் போகிறோம். எல்லாருமே நல்லா கதைச்சவ எங்களோட யூடியூப் ஃபேமிலி. ஸோ எங்களை ஒரு வீட்டு உறவு மாதிரி நினச்சி கதைச்சவே என்னென்ன
அதுதான் சில நல்ல காலம் தவற விட்டுட்டு போவோம். ஒரு ஒரு சொட்டு இதுலதான் வந்த நாங்கள் என்ன.
நாங்கள் வேற இருக்கையில் திடீரெண்டு யோசிச்சு தான் வந்தது.
ஓ, அதுதான்
திடீரெண்டு யோசிச்சு தான் வந்து நாங்கள். அவன் ஒரு தங்களோட ஃபேமிலி ஒரு மெம்பர், ஃபேமிலி மெம்பர் மாதிரி பார்த்தவன். எல்லாரும் நல்லா கதைச்சு நிறைய சந்தோஷமாக வீடியோவில் உங்களை கேப்சர் பண்ணிடலாம் போயிட்டு ஃபுல்லாக. ஏன்னாடா பாட்டு படிச்சு கொண்டு இருக்க காப்பிரைட் பிரச்சனையால். ஸோ ஆக்களோட காய்ச்சதில் நாங்கள் நிறைய நிப்பாடி போட்டோம். ஸோ சந்தோஷம், ஹாப்பி, எல்லாருக்கும் நன்றி.
சொந்தக்காரர் மாதிரி நிறைய உறவுகளை இன்றைக்கு சந்திச்சிருக்கிறோம்.
அம்மா.
அம்மளம்மே காணும் என்ன சொல்லுங்க பார்ப்போம். அந்த பாசம் இருக்கட்டும், பாசத்தை எல்லாரும் வெளிப்படுத்திக்க சந்தோஷம் சந்தோஷம் தான்.